ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போறோம். பொடி கத்திரிக்காய் வறுவலும் செம்ம டேஸ்டியான சவ் சவ் சாம்பாரும் ரொம்ப சிம்பிளா ஈஸியா நல்ல டேஸ்டா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இப்போ இந்த சிம்பிளான சவ் சவ் சாம்பாரையும் பொடி கத்திரிக்காயையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு ஃபர்ஸ்ட் பருப்பை வேக வச்சுக்கலாங்க. குக்கர்ல அரை கப் அளவு துவரம் பருப்பு சேர்த்துக்கு பருப்பு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் பருப்பு நான் ஆட் பண்ணிருக்கேங்க. பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பு நல்லா சாஃப்டா வெந்துரும். பருப்பு வெந்து வரக்குள்ள நம்ம கத்திரிக்காய் பொடிக்கறி ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்க வறுத்த வேர்க்கடலையா இருந்தா ஜஸ்ட் 1 செகண்ட் மட்டும் வறுக்கோங்க. நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்திருக்கேன். இப்ப வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பருப்போட நிறம் எல்லாம் மாறி நல்லா வாசம் வரும். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, நம்ம சேர்த்திருக்கிற எல்லா பொருளுமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா ஃபைனா பவுடர் பண்ணி எடுத்து வந்துடலாம். பாருங்க, நம்ம கத்திரிக்காய் பொடி கறிக்கு பவுடர் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். நான் இன்னைக்கு ஒரு 200 கிராம் அளவுக்கு கத்திரிக்காவை எடுத்து வச்சிருக்கேங்க. கத்திரிக்காவை நாலா கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். அதே பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்ப பாருங்க, ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய நல்லா திக்கா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃபிளேம்லயே ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா சாஃப்டா வேகணும், அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாங்க. புளி தண்ணியும் சேர்த்து இப்ப நான் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருந்தேன். பாருங்க, கத்திரிக்காய் நல்லா சாஃப்டா இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் கத்திரிக்காய் வேகலைன்னா நீங்க லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டு மறுபடியும் நல்லா வேக வச்சுட்டு கடைசியா நம்ம அரைச்ச பவுடரை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கொஞ்சம் பத்தாதனால 1 டீஸ்பூன் நான் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான கத்திரிக்காய் பொடிக்கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம்னு எதோட வச்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல கத்திரிக்காய் பொடிக்கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, பருப்பும் நல்லா வெந்திருக்கு. லைட்டா அந்த பூண்டெல்லாம் நசுக்கி விட்டுக்கிறேன். நல்லா மசிச்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். உங்களுக்கு நல்லா மையா வேணும்னா நீங்க ஒரு கடை கடைஞ்சுக்கோங்க. சாம்பாருக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல 2 சவுச்சவ் எடுத்து வச்சிருக்கேன். இதை தோல் சீவிட்டு மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். சவுச்சவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன், இருக்கட்டும். சாம்பார் தாளிக்கிறதுக்காக சட்டியில 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிச்ச உடனே அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. இடையில இடையில ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. காய் வேகிற அளவுக்கு அப்படியே விட்டுருவோம். காய் வெந்ததுக்கு அப்புறமா பருப்பும் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு 7 நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். மீடியம் ஃபிளேம்லயே காய் வெந்துட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் நல்லாவே வெந்துருச்சு. இதோடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்க குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய கரைச்சு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு புளிப்பு கம்மியா தான் தேவைப்படும். புளி தண்ணியையும் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே சாம்பாரை நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் சாம்பார் நல்லா கொதிச்சு நல்லா ஓரளவுக்கு திக்கானதுக்கு அப்புறம் ஸ்டவ்ல இருந்து இறக்கலாம். சாம்பார் ஆறுனதுக்கு அப்புறம் நல்லாவே திக்காகும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்க, நம்ம சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு 1 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். மண் சட்டிங்கிறனால ஸ்டவ் அணைச்சதுக்கு அப்புறம் கூட கொதிச்சிட்டு இருக்கு. அவ்வளவுதான், சுட சுட செம்ம டேஸ்டியான சௌ சௌ சாம்பார் சிம்பிளா ஈஸியா ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதத்தோட சாம்பாரும் பொடி கத்திரிக்காயும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டா இருக்கும். சாம்பாரை சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாம இட்லி தோசையோட நீங்க வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல சௌ சௌ சாம்பாரையும் பொடி கத்திரிக்காயையும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.